வாடகை குறைப்பு விவகாரத்தில் பாரத் பெட்ரோலிய நிறுவனத்துடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததை அடுத்து கொள்கலன் சரக்குந்து உரிமையாளர்களின் வேலை நிறுத்த போராட்டம் தொடர்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டில் உள்ள பாரத் பெட்ரோலிய நிறுவனத்திடம் ஒப்பந்தம் பெற்றுள்ள 200க்கும் மேற்பட்ட கொள்கலன் சரக்குந்துகள் சென்னை, காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் உள்ள விற்பனை நிலையங்களுக்கு பெட்ரோல், டீசல் ஆகியவற்றை கொண்டு செல்கின்றன. அத்துடன் தமிழகத்தில் வானூர்தி நிலையங்களுக்கு உயர்தர பெட்ரோலை கொண்டு செல்லும் பணியையும் ஒப்பந்தம் பெற்றுள்ள கொள்கலன் சரக்குந்துகளே மேற்கொண்டுள்ளன. இந்நிலையில் வாடகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நிராகரித்த பாரத் பெட்ரோலிய நிறுவனம் ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த வாடகையையும் குறைத்து நிர்ணயித்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த கொள்கலன் சரக்குந்து உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை தொடங்கினர். இதனை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் சரக்குந்து உரிமையாளர்களுடன் பாரத் பெட்ரோலிய நிறுவனத்தினர் நேற்று பேச்சு நடத்தினர். இதில் சுமூக தீர்வு எட்டப்படவில்லை. இதையடுத்து கொள்கலன் சரக்குந்துகளை இயக்காமல் வேலை நிறுத்த போராட்டத்தை உரிமையாளர்கள் தீவிரப்படுத்தியுள்ளனர். வானூர்தி நிலையங்களுக்கு உயர்தர பெட்ரோலை கொண்டு செல்லும் பணியும் தடைபட்டுள்ளது.